உடலை வருத்தி எந்த உடற்பயிற்சியும் செய்யக்கூடாது. உடலை வருத்தி எந்த யோகாசனமும் செய்யக்கூடாது. இதை ரொம்ப நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. கவனத்தில் வைத்து கொள்வதற்காக தான் ரெண்டு உதாரணம் சொன்னேன். டிவியில் நீங்கள் அந்த மாதிரி இப்போ அடிக்கடி வருது. அந்த எச்சரிக்கை உணர்வோடு நான் சொல்லி காட்டுற யோகாசனங்களை செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு பத்ராசனம் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கலாம். இப்படி ரெண்டு உள்ளங்கால்களையும் சேர்த்து வச்சுட்டு இப்படி இதை பிடிச்சிக்கிட்டு நேராக உட்காந்திங்கன்னா இது பேர் பத்ராசனம். ஆனால் இப்போ நான் வந்து என்னுடைய ஹீல், இங்கிலீஷில் ஹீலுன்னு சொல்லுவாங்க, தமிழில் குதியங்கால்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோடய பிறப்பு உறுப்பில் போய் டச் ஆகிருக்குது. இது வந்து நான் ரொம்ப காலம் யோகா செய்கிறதுனால. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துன்னு போய் வைக்கணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் முட்டி ரொம்ப மடங்கி வலிக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி வச்சுருக்கீங்களா, இப்படியே மெதுவாக ஒரு ஒரு காலாக இது எச்சரிக்கை உணர்வோட இங்கே வரும்போது அப்பா இங்கே வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு உடல் மொழி, பாடி உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குதுன்னா இங்கே நிறுத்துருங்க. போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வர வர நல்லா உள்ள கால் தள்ள முடியும். சரிங்களா? இதில் சும்மா ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ எவ்வளோ நேரம் முடியுதோ உட்காருங்க. உட்காந்துட்டு இதை பாருங்க, இங்கே கால் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணிவிட்டு மெதுவாக தள்ளுங்க. கை சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த கை சப்போர்ட் செஞ்சிருக்கிற பேலன்ஸில் கால் மெதுவாக தள்ளுங்க. தள்ளிட்டு அப்படியே ஒரு ஆல்டர்னேட்டிவ் செஞ்சிடுங்க. அப்படியே ஒரு ஆல்டர்னேட்டிவ். சரியா? சரி, இது ஒன்றாச்சா? இப்போது இது செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமாகுது, எனக்கு கால் இங்கே தான் சார் இருக்குது, கொஞ்சம் கூட வரமாட்டேங்குதுன்னா நீங்கள் அப்படி உள்ளவர் இப்படி பண்ணுங்க. சரியா? இது செஞ்சுட்டு அப்புறமா உட்காருங்க. எனக்கு வந்து நல்லா இவ்வளோ தூரம் வருது சார், உங்களை மாதிரி நல்லா உள்ளே வரணும் கால் அப்படின்னா இந்த பட்டாம்பூச்சி ரெக்கை எப்படி ஆட்டம் அந்த மாதிரி ரெண்டு காலையும் இந்த பட்டர்ஃப்ளை ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்டுங்க. இப்படி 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 இப்படிலாம் சில பேர் வேக வேகமாக செய்வாங்க. அது மாதிரிலாம் செய்யாதீங்க. அது வந்து உங்களுக்கு பக்க விளைவு கொடுக்கும். அது செஞ்சு காட்டுறதுக்கு எனக்கு பயமாகுது. ஆனால் சில பேர் இப்படி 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 செய்வாங்க. அதெல்லாம் வந்து உடலுக்கு வந்து அதிகமாக தொல்லை. நான் உடற்பயிற்சி செய்கிறேன், யோகா செய்கிறேன்ற பேரில் அதிகமாக தொல்லை கொடுக்கக்கூடாது. சென்னையில் கீழ்ப்பாக்கில் ஒரு ஜிம்மில் 26 வயசு டாக்டர், அந்த பொண்ணு வந்து யோகா ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும்போதே ஹார்ட் அட்டாக்கில் இறந்துடுச்சு. அது என்ன விஷயம் தெரியுங்களா? நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறது. அடுத்த பொண்ணு ஒரு 100 புல்லப்ஸ் எடுத்திருக்கோம். இது உடல் மொழி 50 தான் எடுக்கிற மாதிரி இது உடல் மொழி சொல்லியிருக்கோம். அப்புறம் இதுக்கு டயர்டு வந்திருக்கோம். அந்த டயர்டை பொறுத்துக்குன்னு நான் அந்த பொண்ணு மாதிரி அந்த கவுண்டிங் நான் செய்வேன் அப்படின்ட்டு செய்யும்போது அந்த உடலுக்கு அந்த அவங்க உடலுக்கு மேக்ஸிமம் பெஸ்ட்டை மீறி செய்யும்போது ஹார்ட்டு ஸ்ட்ரெயின் ஆகும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு உடல் மொழி இருக்கும். அந்த உடல் மொழி என்ன சொல்லுன்னா ஒரு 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 டயர்டு கொடுக்கும், ஒரு சோர்வு கொடுக்கும், இல்லை ஒரு வலி கொடுக்கும். அதோடு நிறுத்திடணும், அதுக்கு மீறி போகக்கூடாது. அது மாதிரி தான் அந்த நீங்கள் டான்ஸ் ஆடும்போது கூட டிவியில் பார்க்குறோம், டான்ஸ் ஆடும்போது இறந்துடுவார் சில பேர். அது என்ன தெரியுமா, நல்லா கைத்தட்டல் வாங்கணும் அப்படின்ட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணுன்ட்டு ஒரு மூச்சு வாங்க வாங்க அதை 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 சமாளிச்சுக்கின்னு ஆடுறது. அப்போ ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகிடும். அதனால் உடலை வருத்தி எந்த உடற்பயிற்சியும் செய்யக்கூடாது. உடலை வருத்தி எந்த யோகாசனமும் செய்யக்கூடாது. இதை ரொம்ப நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் இதை கவனத்தில் வைத்து கொள்வதற்காக தான் 2 உதாரணம் சொன்னேன். டிவியில் நீங்கள் அந்த மாதிரி இப்போ அடிக்கடி வருது, இந்த பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் மயங்கி விழுந்துட்டார், அந்த பெர்ஃபார்ம் பண்ணும்போது மயங்கி விழுந்துட்டாருன்னு. அது வந்து அளவுக்கு மீறி பார்வையாளரை கவருவதற்காக இவங்களுடைய மேக்ஸிமம் பெஸ்ட்டை மீறி பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு செயல்படுறதுனால வரக்கூடிய விளைவு அது. சரி, இப்போது இந்த பட்டாம்பூச்சி ஆட்டுற மாதிரி செஞ்சிட்டிங்களா? சரி, இப்போது கை இப்படி விரிச்சிக்கங்க, தலை தூக்கிக்கங்க.
அவ்வளோதான். மேலே வந்துடுங்க. பாருங்கள், நான் 30 வருஷமாக யோகா பண்ணுறேன். எனக்கு வந்து நெத்தி போய் இதை தொடலை. என்னோடய உடல் மேக்ஸிமம் பெஸ்ட்டு, அவ்வளோதான். இதுக்கு மேலே குனியாதுன்னு எனக்கு சொல்லுது. அப்போ நான் அதுக்கு கட்டுப்படணும். இதே சின்ன வயசு பசங்க வந்து அதை, அதாவது 10 வயசுலேருந்தே யோகா, நான் வந்து யோகா போகும்போது 35 வயசு ஆயிடுச்சு. 10 வயசுலேருந்தே யோகா பண்ணுறவங்க வந்து இங்கே தொடுவாங்க. ஓகேவா? சரி, அது மாதிரி நான் ஆசைப்படக்கூடாது. சரி, இப்போது பேக் ஸ்ட்ரெச் ஒன்று செஞ்சிடணும். சரியா? சரி, இதிலே பாருங்கள், இந்த பத்ராசனத்திலேயே பத்ராசனத்தில் வேரியேஷன். பத்ராசனத்தில் முன்பக்க வளைய செஞ்சோம். இப்போ இதில் வேரியேஷன் பார்ப்போம். இதெல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க, இல்லைன்னா இடுப்பு சுளுக்கிக்கும். Breathe in, breathe out. Breathe in, breathe out. ஏற்கனவே இதை ட்விஸ்ட் பண்ணுறது கஷ்டம், அங்கே வேறு நிற்கணும்னு ஆசைப்படாதீங்க. கை போயிட்டால் போதும். சரியா? 6 பக்கம் செய்தீங்கன்னா 3 சைக்கிள். இப்போ நான் எதுவும் பேசாமல் செஞ்சு காட்டுறேன். ஓ, 6 பக்கம் செய்தீங்கன்னா 3 சைக்கிள். அப்போ 3 சைக்கிள் ஆல்டர்னேட்டிவ் அவசியம் செய்யணும். இதை ஆர்டினரி டேபிள் ஆசனம் கூட செய்யலாம், இப்படி கூட செய்யலாம். ஆர்டினரி டேபிள் ஆசனம் இந்த ஆல்டர்னேட்டிவ் கூட செய்யலாம். இப்போ பத்ராசனம் வேரியேஷன். முட்டி மேலே கை வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் ஒரு ஆசனம்லாம் கிடையாது. பத்ராசனம் தான் ஆக்சுவல். இதெல்லாம் வந்து நானாக க்ரியேட்டிவ் செஞ்சது. இப்போ உங்களுக்கு சைடில் செஞ்சு காட்டினது, இப்போ முட்டி மேலே கை வச்சு செய்கிறதெல்லாம் நானே க்ரியேட்டிவ் பண்ணேன். தலை தூக்கிக்கோங்க.
அதாவது ஊதிக்கினே குனிஞ்சிங்க, குனியணும். அப்புறம் நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டு கை இறக்கணும். இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை, இதுவும் செய்யலாம். ஆர்டினரி டேபிள் ஆசனமும் செய்யலாம். இப்போது இதே பத்ராசனத்தில் ட்விஸ்ட்டு, முட்டி மேலே கை வச்சுக்கோங்க. இந்த இடுப்பு எலும்புக்கு நேராக இந்த கை வச்சுக்கோங்க. ஊதிக்கிட்டே திரும்பணும். சரியா? இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் எல்லாம் சும்மா அப்படியே இந்த நரம்பெல்லாம் ஸ்டிமுலேஷன் ஆகிறது நீங்கள் நல்லா உணர முடியும். அப்படியே நரம்பெல்லாம் ஸ்டிமுலேஷன் ஆகும். இப்போ லிவருன்னு ஒன்று இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். பேங்க்ரியாஸ், ஸ்ப்ளீனுன்னு இருக்கிறதே அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு அது நரம்பு ஸ்டிமுலேஷன் ஆகிறது நல்லா உணர முடியும். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆர்டினரி டேபிள் ஆசனம். நல்லா எச்சரிக்கை உணர்வோடு உங்களுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் வந்து நான் சொல்லி காட்டுற யோகாசனங்களை செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. எச்சரிக்கை உணர்வெல்லாம் எனக்கு கிடையாது சார், நான் கொஞ்சம் டமால் டுமில் ஆள் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் உடல் பாதுகாப்பாக இருக்கணும். இருக்கிற உடம்பே கெடுத்துக்கக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும்னா உங்கள் குடியிருப்புக்கு பக்கத்தில் என்ன யோகா சென்டர் இருக்குதோ அங்கே போய் யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நானும் மிகுந்த உழைப்பு கொடுக்குறேன். இந்த சமுதாயம் பயனடைகிறதுக்காக நாங்கள் வந்து எங்களோட உழைப்பை கொடுத்து உங்களுக்கு நம்ம சிஷ்யர் தான் வந்து இப்போ நான் வந்து நல்ல விஷயங்கள் சொல்கிறது, யோகா செஞ்சு காட்டுறதோட என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிஷ்யர் தான் உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் செஞ்சு இந்த ஒளிபரப்பு செய்கிறார். ஸோ எங்கள் ரெண்டு பேரோட உழைப்புக்கும் நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்பொழுதும் தவறாமல் பெல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.